S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. போன பகுதியில திசைவேளரும் கபிலரும் போறாங்க. அப்போ திசைவேளர் சொன்னாரு, நானும் கபிலரும் போர்க்களத்தை தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி போறோம். எங்களோட அழைப்பு வந்ததும் இரு தரப்பு தளபதிகளும் வாங்க, அதுக்கப்புறமா மத்தவங்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில நின்னுக்கிட்டு இருந்த தேரை நோக்கி நடந்தாரு திசைவேளர். இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம், இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். நான்கு புரவிகள் பூட்டின தேர் அன்னைக்கு பகல் முழுவதும் பயணிச்சுக்கிட்டே இருந்துச்சு. திசைவேளரினுடைய எண்ண ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரியே அந்த குதிரைகளும் போய்கிட்டு இருந்துச்சு. திசையெங்கும் நிலம் விரிஞ்சு கிடந்துச்சு. ஆனா போருக்கான களமா அதுல எதுவுமே திசைவேளருக்கு தோணல. கபிலர் எதுவுமே பேசாம அமைதியா கூட வந்துகிட்டு இருந்தாரு. தேர்ல திசைவேளரினுடைய மாணக்கர்கள் வங்கைமான், முத்துக்கோளன் ரெண்டு பேருமே கூட வந்தாங்க. மூஞ்சல்ல இருந்து தேர் புறப்படும் போதே வலவனுக்கு மறைமுகமா அரச உத்தரவு சொல்லப்பட்டிருந்துச்சு. அவன் அதுக்கு தகுந்த மாதிரி வெங்கல் நாட்டினுடைய உட்பகுதியை நோக்கி தேரை செலுத்தினான். நெடுந்தொலைவு உள்ள வந்ததும் திசைவேளர் கேட்டாரு, உன் பேர் என்ன? என் பேரு முடத்திருக்கன் அப்படின்னு சொன்னான். நான் உன்னை படைகளோட எல்லையை விட்டு வெளியில கூட்டிட்டு போக சொன்னேன், நீ ஏன் இங்க வந்த அப்படின்னு திசைவேளர் கேக்குறாரு. முடத்திருக்கன் இந்த கேள்வியை எதிர்பார்க்கவே இல்லை. இது பரந்து விரிந்த நிலப்பகுதி, அதனாலதான் இங்கு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு தலை கவிழ்ந்தபடியே கொஞ்சம் அச்சத்தோட சொன்னான். குதிரைகளுக்கு மட்டும்தான் கடிவாளம் இருக்கணும், வலவனுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன திசைவேளர் இருக்கையை விட்டு கீழே இறங்கு அப்படின்னு சொன்னாரு. முடத்திருக்கன் கீழே இறங்குனான். திசைவேளர் தன்னுடைய மாணவர்களை பார்த்து, நீங்க யாராவது தேர் ஓட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. முத்துக்கோளன் நான் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி தலையசைக்கிறான். சரி, அப்படின்னா நீ வலவன் இருக்கையில அமர்ந்து தேரை செலுத்து அப்படின்னு திசைவேளர் சொன்னாரு. அப்போ கீழே இறங்கிய முடத்திருக்கண்ண பார்த்து சொன்னாரு, பாண்டிய நாட்டுக்கும் பரம்பு நாட்டுக்கும் உரிமை இல்லாத நிலத்தை நோக்கி ஓடு, உனக்கு பின்னாடி தேர் வரும் அப்படின்னு சொன்னாரு. பெரிய தண்டனையை கொடுத்துருவாரோ அப்படின்னு பயந்துகிட்டவன் கொஞ்சம் ஆறுதலோட ஓட தொடங்குனான். வெங்கல் நாடு பாண்டிய நாட்டினுடைய பகுதி அப்படின்னா வெங்கல் நாட்டினுடைய எல்லையை விட்டு வெளியேறணும். கிழக்கிலும் வடக்கிலையும் பாண்டிய நாட்டுக்கு உட்பட்ட சிறுகுடி மன்னர்களினுடைய ஆளுகை பகுதியா இருந்துச்சு. அதனால அங்க போக முடியாது. மேற்கு திசையில பரம்பினுடைய பச்சை மலை தொடர் இருக்கு, அங்கேயும் போக முடியாது. மீதம் இருக்கிறது தென் திசை மட்டும்தான். அந்த திசையில தான் தட்டியங்காடு இருக்குங்க. இந்த தட்டியங்காடு மனுஷனோட காலடி தடமே படாத பெரும் நிலப்பகுதியா இருக்கு. காத்து மட்டுமே போகக்கூடிய நிலம்தான் இந்த தட்டியங்காடு. மனுஷனோ மன்னர்களோ உரிமை கொள்ளாத நிலம்தான் இந்த தட்டியங்காடு. இப்போ முடத்திருக்கன் அந்த நிலத்தை நோக்கி ஓட தொடங்குனா. அவனுக்கு பின்னாடி தேர் போய்கிட்டே இருந்துச்சு. அந்த திசையில போக போக எதிர்காற்று வீசுச்சு. அது மட்டும் இல்லாம புற்று நிறைந்த பகுதியா இருந்துச்சு. எல்லா இடத்துலயும் கருமணலும் ஈக்கி மணலும் பரவி இருந்துச்சு. சரளையோடைய நிலம் கண் கொண்டு பார்க்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. முடத்திருக்கன் ஓடிக்கிட்டே இருந்தான். காஞ்ச சருகு மாதிரி இருக்கக்கூடிய இந்த மண்ணுல செடி கொடிகள் முளைக்காதுங்க. படலை புற்றும் குடை புற்றும் தான் எல்லா இடத்துலயுமே முளைச்சு கிடந்துச்சு. உள்ள போக போக முடத்திருக்கனுக்கு பயமாகிட்டே இருந்துச்சு. விரைந்து ஓடு அப்படின்னு திசைவாளரினுடைய குரல் கேட்டுச்சு. திரும்பவும் வேகத்தை கூட்டுனா. எதிர்காற்று அவனை முன்னேற விடாம தள்ளிக்கிட்டே இருந்துச்சு. முயற்சி பண்ணி ஓடிக்கிட்டே இருந்தான். அவனுக்கு மெல்ல மெல்ல மூச்சிறைக்க ஆரம்பிச்சது. குதிரைகள் அவன் மேல பாயிர மாதிரி வந்துகிட்டே இருந்துச்சு. வேகம் எடுத்து ஓடுறான் ஓடுறான் ஓடிக்கிட்டே இருக்கான். அந்த நிலத்துல இருந்த கல்லெல்லாம் பாதங்களை கிழிச்சுது. குருதி ஒழுகியபடி ஓடிக்கிட்டே இருந்தான். திசைவாளருக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் விழுந்துருவானோ அப்படின்னு தோணுச்சு. அப்போ திசைவாளர் சொன்னாரு, அவன் எந்த திசையை பார்த்து விழுகிறானோ அந்த திசையை நோக்கி தேரை திருப்பி ஒரு பொழுதுக்கு விரைந்து ஓட்டி செல் அப்படின்னு சொன்னாரு. கொஞ்ச நேரத்துல முடத்திருக்கன் மயங்கி விழுந்தான். மேற்கு திசையை நோக்கி அவனோட தலை சாஞ்சு கிடந்தது. தேரை மேற்கு பக்கமா திருப்பி முழு வேகத்தோட ஓட்டுனா முத்துக்கோளன். நான்கு குதிரைகள் பூட்டிய தேரை விரைந்து செலுத்த முயற்சி பண்ணா. ஆனா குதிரைகளால பாய்ந்து ஓட முடியல. முத்துக்கோளனுக்கு தேரை ஓட்ட போதிய பயிற்சி இல்லை அப்படின்னு திசைவேளருக்கு தோணுச்சு. ஒரு பொழுது கடந்ததும் தேரை நிறுத்தினா. திசைவேளரும் கபிலரும் கீழே இறங்குறாங்க. தவறிழைத்தவன் தண்டனையின் வழியே காட்டி கொடுத்த இடம் எது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இறங்குன திசைவேளர், இந்த இடத்துக்கு ஏதோ பேர் சொன்னானே அப்படின்னு கேட்டாரு. தட்டியங்காடு அப்படின்னு அவருடைய மாணவனான வங்கைமான் சொன்னான். பெரும் புலவரே, நாம் இழைத்த தவறுகளுக்கு தண்டனை இந்த தட்டியங்காடுதான். நம் தலை சாயும் வரையிலும் இந்த நிலம் நம்மை துரத்தி கொண்டே இருக்கும். தலையசைத்தபடி கபிலர் சொன்னாரு. அதுவும் சரிதான், ஆனாலும் நம் கடமையை செய்வோம் அப்படின்னு சொன்னாரு. மாணவர்களை அனுப்பி அனைவரையும் அழைத்து வர சொன்னாரு திசைவேளர்.
மாணவர்கள் மூஞ்சல் நகருக்கு வந்து செய்தியை தெரிவிக்கிறாங்க. தட்டியங்காடு அப்படிங்கிற இடத்த இதுவரைக்கும் யாருமே கேள்விப்பட்டது கூட கிடையாது. உடனே மையூர்களார கூப்பிட்டு கேட்டாங்க, மனித வாடை அறியாத மண் தான் தட்டியங்காடு, கரையான்கள் ஆளக்கூடிய நிலம் அது, முழுமையாக சென்று பார்த்தவர் யாருமே கிடையாது அப்படின்னு சொன்னாரு மையூர்கிழார். மனக்குழப்பத்தை வெளிக்காட்டிக்காம எல்லாருமே புறப்பட்டாங்க. பொழுது மறையறதுக்குள்ள தட்டியங்காட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க எல்லாருமே. குலசேகர பாண்டியன் தேர் விட்டு கீழே இறங்குனதும் மேற்கு திசையத்தான் பார்த்தாரு. காரமலை ரொம்ப தூரத்திலையும் இல்ல பக்கத்திலையும் இல்ல, இடைப்பட்ட இடத்துல இருந்துச்சு. அதை எதிரிகளால பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிற சிந்தனையில மூழ்கி இருந்தாரு. அவங்க வந்த கொஞ்ச நேரத்திலேயே இன்னொரு சின்ன தேர் ஒண்ணு வந்து நின்னுச்சு. அந்த தேர்ல வாரிக்கையனோட புதுசா ஒருத்தர் வந்திருந்தாரு. கருங்கைவாணனுக்கு இணையான உடல் அமைப்பை கொண்ட அவனை எல்லாருமே உத்து பார்த்தாங்க. அப்பதான் எல்லாருக்குமே தோணுச்சு, இவன் தான் பாரியா இருக்குமோ அப்படின்னு. தேரை விட்டு இறங்குன வாரிக்கையன் உரத்த குரல்ல சொன்னாரு, இது பரம்பினுடைய தளபதி முடியன் அப்படின்னு. இங்க நிக்கக்கூடிய எந்த ஒரு தேரையும் ஒரே அடியில நொறுக்கக்கூடிய அளவுக்கு இறுகி திருகிய உடலமைப்பை கொண்டவன் தான் இந்த முடியன். எல்லாரோட பார்வையும் அவனை நோக்கி இருந்த போது திசைவாளர் சொன்னாரு, நாற்புறமும் நிலைமாறா குணம் கொண்ட இடம் இந்த தட்டியங்காடு. எவ்வளவு குருதி சிந்தினாலும் குடிக்க காத்திருக்க கூடிய நிலம்தான் இது. மலையென பிணங்கள் குவிந்தாலும் மறுநாளில் இல்லாமலாக்கும் கோடானு கோடி கரையான்கள் வாழ்கின்ற மண்தான் இது. அழுகல் நாற்றம் மேலேறி வராது. அடைமழை பொழிந்தாலும் நீர் நிற்காது. மரங்களோ புதர்களோ நீர்நிலைகளோ இல்லாத போர்க்களத்துக்கே உரிய பாழும் நிலம்தான் இந்த தட்டியங்காடு. எனவே இந்த தட்டியங்காடே போர்க்களம் அப்படின்னு திசைவாளர் சொன்னாரு. எல்லாரோட கண்களும் முன்னும் பின்னுமா திரும்பி எல்லா திசைகளையும் பார்த்துச்சு. அப்போ திசைவாளர் சொன்னாரு, இங்கிருந்து வட திசையில வேந்தர் படையும் தென் திசையில பரம்பு படையும் அணிவகுக்க வேண்டும். வேந்தர்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா படை கிழக்கு மேற்கா அணிவகுத்துச்சு அப்படின்னா பரம்பு படைக்கு பின்புற அரணா காரமலை அமைஞ்சிரும். அதனால படையணியினுடைய திசை மாறினது எல்லாருக்குமே ஆறுதலா இருந்துச்சு. இது கேட்டதும் வாரிக்கையனுக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா கிழக்கு மேற்கா படையணி இருந்துச்சு அப்படின்னா எதிர் திசையில கண்ணுக்கு அந்த பக்கமா வேந்தர் படை நிக்கும். பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கடினமா இருக்கும். இப்போ வடக்கு தெற்கா படையணி நிக்க போகுது. வடதிசையில வேந்தர் படை எவ்வளவு நீளத்துக்கு நின்னாலும் மலை மேல இருந்து துல்லியமா பார்க்க முடியும். அப்போ திசைவாளர் சொன்னாரு, இந்த இடம் கோபுர பரண் அமைக்கப்பட்டு அதன் மேல் நாழிகை தட்டு வைக்கப்படும். ஒவ்வொரு நாளும் பகல் ஐந்தாம் நாழிகை தொடங்கும் போது போர் தொடங்க முரசறைவோம். பகலினுடைய இறுதி ஐந்தாம் நாழிகை தொடங்கும் போது போர் முடிவதற்கான முரசறைவோம். முரசறைய இரண்டு புறங்கள்லையும் ஐந்தைந்து கோபுரங்கள் அமைக்கப்பட்டு அதுல முரசறைபவரோடு என்னுடைய மாணவர்களும் நிப்பாங்க அப்படின்னு திசைவாளர் சொன்னாரு. எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் போரின் விதிகள் ஏற்கனவே படிச்சாச்சு, இனி புதிதாய் சொல்ல ஒண்ணுமே இல்ல அப்படின்னு திசைவாளர் சொன்னாரு. எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கும் போது கருங்கைவாணன் முன்னாடி வந்தாரு. மூவேந்தர்களையும் பணிந்து வணங்குறாரு.
கோல் சொல்லிகளான திசைவேளர் மற்றும் கபிலருக்கு முன்னாடி வந்து தட்டியங்காட்டு மண்ணை குனிஞ்சு எடுக்கிறாரு. போரினுடைய விதிகளை மீற மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போர்க்கள மண்ணை திசைவேளரினுடைய கைகள்ல கொடுத்து வாக்களித்து வணங்கினாரு. அதே மாதிரி குனிஞ்சு தட்டியங்காட்டினுடைய மண்ணை எடுத்து கபிலரோட கையில கொடுத்து வாக்கு கொடுத்தாரு. பறம்பினுடைய தரப்புக்காக நின்னுகிட்டு இருந்த கபிலர், வாரிக்கையன், முடியன் இவங்க எல்லாரையும் பார்த்து திசைவேளர் சொன்னாரு, என்னுடைய தரப்புல அளிக்கப்பட்ட வாக்கு மீறப்பட மாட்டாது. போர் விதிகளை வேந்தர் படை காத்து நிற்கும். இது நான் அளிக்கும் உறுதி அப்படின்னு சொன்னாரு. நின்னுகிட்டு இருந்த மூவேந்தர்களையும் தளபதிகளையும் பார்த்து கபிலர் சொன்னாரு, திசைவேளர் நிலைமான் கோல் சொல்லியாக இருக்கக்கூடிய மேடையில் அவரோடு நின்று பொழுதை அளக்கக்கூடிய தகுதி வேறு யாருக்கும் இல்லை. அதனால் அவரின் வாக்கையே நாங்களும் ஏற்கிறோம். பறம்பின் தரப்பில் போரின் விதிகள் மீறப்பட மாட்டாது அப்படின்னு நிலைமான் கோல் சொல்லியாக நான் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு கபிலர் சொன்னாரு. போர் தொடங்குறதுக்கு இரவினுடைய நாளிகை தான் மிச்சம் இருந்துச்சு. தொடங்குறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே திட்டமிட வேண்டி இருந்துச்சு. தட்டியங்காட்டை பத்தி யாருக்குமே தெரியல. தட்டியங்காட்டினுடைய நிலவாக எப்படி இருக்கும் அப்படிங்கிற முழுமையான செய்தியோடு நள்ளிரவுக்கு முன்னாடி வரணும் அப்படின்னு மயூர் கிழாருக்கு உத்தரவிட்டு இருந்தாரு கருங்கைவாணன். அளவற்ற உற்சாகத்தோட இருந்துச்சு கருங்கைவாணனினுடைய செயல். மலைக்காடை மாதிரி நாகரவண்டை தூக்கிட்டு வந்ததால நமக்கான இரை நம்மளை தேடி வரப்போகுது. பாரி மலையை விட்டு கீழே இறங்கி தாக்க ஒப்புக்கொண்ட போதே அவனுடைய முடிவு உறுதியாகிருச்சு. தட்டியங்காடுதான் அவனுடைய மரணம் நிகழப்போகக்கூடிய இடம் அப்படின்னு சீறி முழங்குனாரு கருங்கைவாணன். தன்னுடைய தளபதிகளோட போர் உத்திகளை பத்தி விரிவா திட்டமிடுறாரு. மலை மக்களினுடைய இணையற்ற போர்க்கருவிகள் வில்லும் அம்பும் தான். அத எதிர்கொண்டு நிக்கிறது மட்டுமே கொஞ்சம் கடினமா இருக்கும். அதுக்கு தகுந்தபடி படையினுடைய அமைப்புகளை நிலைநிறுத்த நினைச்சாரு. வேந்தர்களோட படையோட ஒப்பிடும்போது பறம்பினுடைய படையில ரொம்பவும் வலிமை இழந்த படைப்பிரிவு அப்படின்னா வாள்படையாகத்தான் இருக்கும். அதனால வேந்தர்களோட வாள்படை விற்படைக்கு துணையா மூணுக்கு ஒண்ணு அப்படிங்கிற அடிப்படையில சேனைகளை அணிவகுக்கலாம் அப்படிங்கிற ஆலோசனைய விற்படை தளபதி துடுமன் சொன்னாரு. ஆனா இந்த ஆலோசனைய வாட்படை தளபதி சாகலைவன் ஏத்துக்கவே இல்லை. மலை மக்கள் போதிய வாள் பயிற்சி இல்லாதவங்க, நம்மளுடைய படை தொகுப்புல வலிமை மிக்கது வாள்படை தான். இத முழுமையா ஒருங்கிணைத்து தாக்குனாதான் எதிரியோட படையை பிளந்து முன்னேறி போக முடியும். முதல் நாள் நம்மளுடைய தாக்குதல் எந்த அளவுக்கு வலிமை கொண்டதாகவும் பிளந்து முன்னேறக்கூடியதாகவும் இருக்குதோ அதே அளவுக்கு போரினுடைய போக்க தீர்மானிக்கும் அப்படின்னு சொன்னான். அப்ப கருங்கைவாணன் சொன்னாரு, குதிரையும் தேரும் நம்ம கிட்ட இருக்கிறதுல பத்துல ஒரு பங்கு கூட எதிரிகள் கிட்ட இருக்க வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி எதிரிகள் கிட்ட பெரும் எண்ணிக்கையிலான யானைப்படை இருக்கிறதுக்கான எந்த செய்தியுமே நம்ம கிட்ட இல்ல. அதனால முதல் நாள்ல நாம வகுக்கக்கூடிய உத்தி எல்லா வகையிலையும் போரை முடித்து வெற்றியை அறிவிப்பதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு.
காரிருள் சூழ்ந்துச்சு. இரவினுடைய இந்த அமைதி இன்னைக்கு மட்டுமே இருக்க போகுது. நாளைக்கு இரவுல எத்தனை ஆயிரம் மரணங்கள் நிகழ்ந்து முடியவிருக்கின்றன அப்படின்னு கணக்கிடவே முடியாது. காற்று வெளி முழுவதும் சிதைவுற்ற மனிதர்களின் ஈனக்குரலால் நிறைந்திருக்க போகிறது. பேரோலமும் பெருக்கெடுக்கும் குருதியாரும் தட்டியங்காடு எங்கும் நின்றாடும் மரணத்தின் ஆட்டமும் சொல்லி மாளாது. மனம் நிலை பிறழ்ந்து இருந்துச்சு. குழப்பத்துக்கு நடுவுல தன்னுடைய குடிலுக்கு வந்தாரு திசைவேளர். தேரை விட்டு இறங்கும் போதே குடிலுக்குள்ள யாரோ உட்கார்ந்திருக்கிறது தெரிஞ்சது. இந்த இரவுல நம்மளோட குடில் தெரிஞ்சு வந்திருக்கிறது யாரா இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடயே உள்ள போறாரு. உள்ள உட்கார்ந்திருந்தது பாண்டிய நாட்டு இளவரசியான பொற்சுவை. பொற்சுவைய பார்த்து ரொம்பவே திகைப்புக்குள்ளானாரு திசைவேளர். உள்ள நுழைஞ்சதும் திசைவேளரினுடைய காலை தொட்டு வணங்குனா பொற்சுவை. பக்கத்துல இருந்த சுகமதி திசைவேளரை வணங்கி வெளியே போனா. பாண்டிய நாட்டு இளவரசி இந்த இரவு வேளையில இங்க வந்திருக்கிறது ஏன் அப்படின்னு திசைவேளருக்கு புரியவே இல்லை. சின்னதா விளக்கு எரியக்கூடிய அந்த குடில்ல மண் மெழுகிய திண்ணையில உட்கார்ந்திருந்தா பொற்சுவை. மரச்சட்டகத்தால் ஆன இருக்கையில திசைவேளர் உட்கார்ந்தாரு. திசைவேளரோட முகத்தை பார்த்து பேசுறத தவிர்த்து விளக்கினுடைய சுடரை பார்த்துக்கிட்டே பொற்சுவை கேட்டா, கோள் கணிக்கக்கூடிய பேராசான் கொலை நிலத்தில் பரண் ஏற எப்படி ஒப்புக்கொண்டீர் அப்படின்னு கேட்டா. முதல் கேள்வியே திசைவேளரை நேர்கொண்டு தாக்குச்சு. அவர் கொஞ்சம் கூட இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் தாக்குண்ட உணர்வை வெளியே காட்டாமலே மெல்லிய குரல்ல சொன்னாரு, மூவேந்தர்களும் கேட்டுக்கொண்டதால என்னால மறுக்க முடியவில்லை இளவரசி. காலம் கணிக்கக்கூடிய பேராசானே அதிகாரத்தின் சொல்லை மறுக்கக்கூடிய ஆற்றலை இழப்பதுதான் கேடுற்ற காலத்தின் அடையாளம். பொற்சுவையினுடைய சொற்கள் ஈட்டி போல இறங்குச்சு. திசைவேளரால பொற்சுவையினுடைய நோக்கத்தை கணிக்கவே முடியல. கொஞ்சம் அமைதியா இருந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பொற்சுவை சொன்னா, இந்த போருக்கு காரணமானவர் இருவர் அப்படின்னு சொன்னா. அதை கேட்டதும் திசைவேளர் சொன்னாரு, ஒருவன் குலசேகர பாண்டியன், இன்னொருவன் வேள்பாரி, அப்படித்தானே சொல்ல வருகிறீர்கள்? இல்லை இல்லை. அப்படியென்றால் யார் அந்த இருவர்? அந்த இருவரில் ஒருத்தி நான், இன்னொருவர் நீங்கள்தான் அப்படின்னு சொன்னா. இதை கேட்டதும் கொஞ்சம் அதிர்ச்சியானாரு திசைவேளர். நான் எப்படி காரணமாவேன்? வான்வெளியில சின்ன பிசகு ஏற்பட்டாலும் காலத்தினுடைய கோலம் எப்படியெல்லாம் மாறும் என்பதை கண்டறிந்து கூறக்கூடிய பேராசான் நீங்கள்தான். உங்களிடம் இதை சொல்ல வேண்டிய நிலைக்கு வருந்துகிறேன். இருந்தாலும் சொல்கிறேன். என்னுடைய திருமணத்துக்காக கட்டப்பட்ட பாண்டரங்கத்தின் மேற்கூரையில் வானியல் அமைப்பை வரைய நிலப்படம் கொடுத்தீர்கள். அது என்னவென்று யாருக்கும் புரியவில்லை. பேரரசரின் பிறப்பை குறிக்கக்கூடிய படமும் ஒன்று, இன்னொன்று அரசியாரின் பிறப்பை குறிக்கக்கூடிய படமும் ஒன்று. ஆனால் பாண்டரங்கத்தில் என்ன வானியல் அமைப்பது என நீங்கள் தெளிவாக சொல்லாததால் வெள்ளியை தவறாக வரைந்தான் அந்துவன்.
இதை எதுக்கு இளவரசி இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே திசைவேளர் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. மேற்கு மலை பெருமழை கொண்டால் வைகையில் வெள்ளம் பெருக்கெடுக்கும். பாண்டரங்கத்தில் ஆடலும் பாடலும் செழிக்க, பாண்டிய நாட்டில் உழவும் வணிகமும் தழைக்க இந்த கோள்நிலையே அடிப்படை என்று நீங்கள் தானே சொன்னீர்கள். அது இருக்கட்டும், இந்த போருக்கு நாம் இருவரும் எப்படி காரணமாவோம்? அதைத்தான் சொல்ல வருகிறேன். என்னுடைய திருமணத்தின் பொருட்டே மையூர்கிழார் தேவவாக்கு விலங்கை பரிசாக தந்தார். பாண்டரங்கத்தில் வெள்ளியை தவறாக வரைந்ததால் சினம் கொண்ட நீங்கள் அந்துவனை கண்டித்தீர்கள். உங்களின் சொல்லுக்கு அஞ்சியே அவன் புதிய படத்தை வரைந்து முடிக்கும் வரை பாண்டரங்கை விட்டு வெளியே செல்லாமல் அங்கேயே தங்கியிருந்தான். அப்படிப்பட்ட காலத்தில்தான் தேவாங்கு வடதிசை நோக்கி உட்காரும் என்பதை கண்டறிந்தான். தேவாங்கினுடைய ஆற்றல் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் எல்லா சிக்கல்களும் தொடங்க ஆரம்பித்தன. ஒரு வகையில நீங்களும் நானும் தான் இந்த சிக்கலுக்கான மூல முடிச்சின் கயிற்றை இணைத்தவர்கள் அப்படின்னு பொற்சுவை சொன்னான். திசைவேளருக்கு இந்த கூற்று ஏற்புடையதாகவே இல்லை. தற்செயலா நடந்த நிகழ்வுக்கு மிகையான காரணம் கற்பிக்கிறீர்கள் இளவரசி அப்படின்னு சொன்னாரு. இல்லை பேராசானே, இல்லை. எந்த தற்செயலும் தன்னியல்பில் நடப்பது கிடையாது. காரணங்கள் வழியாகத்தான் காரியங்கள் நிகழ்கிறது. தேவாங்கு மதுரைக்கு வந்து சேர்ந்ததற்கும் வடக்கு நோக்கி அமரும் அதன் ஆற்றல் கண்டறியப்பட்டதற்கும் நீங்களும் நானும் தான் அடிப்படை காரணம் பேராசானே. அப்படி பார்த்தால் அந்துவனும் பொதியவர்ப்பனும் இதில் பங்கெடுப்பவர்கள் தானே இளவரசி? இல்லை பேராசானே, நீங்கள் இல்லை என்றால் அந்துவன் படத்தை மறுமுறை வரைந்திருக்கவே மாட்டான். நான் இல்லை என்றால் இன்னொரு நாட்டு இளவரசியோடு பொதியவர்ப்பனுக்கு திருமணம் நடந்திருக்கும். ஆனால் வணிக குலத்தின் பெருந்தலைவனின் இல்ல திருமணமாக அது இருந்திருக்காது. எல்லாரும் கவர்ச்சியான பரிசு பொருள்களையே பரிசு பொருளாக தந்திருப்பாங்க. தேவாங்கு போன்ற வியப்புக்குரிய விலங்கை பரிசு பொருளாக தந்து பேரரசரினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய மனநிலை யாருக்குமே வந்திருக்காது. அந்துவனும் பொதியவர்ப்பனும் இதில் பங்கெடுத்தவர்கள்தான். ஆனால் பொறுப்பேற்க வேண்டியவர்கள் அல்ல பேராசானே. காரணங்களை பொற்சுவை அடுக்கிய விதம் திசைவேளரை மறுக்கக்கூடிய சொல் இல்லாம நிக்க வச்சது. கொஞ்ச நேரம் கழித்து கேட்டாரு, சரி, என்ன செய்ய சொல்கிறீர்கள் இளவரசி? இனி நிகழவிருப்பது போர் கிடையாது பேராசானே, பேரழிவு. மூவேந்தர்களினுடைய கூட்டுப்படை கடல் போல பறந்து கிடக்கிறது. சின்னஞ்சிறிய ஒரு நாட்டின் மீது இவ்வளவு பெரும் படையெடுப்பை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. மதுரையிலிருந்து வரும்போதெல்லாம் துயருற்ற மக்களின் கண்ணீரை மட்டுமே கடந்து வந்தேன். உழவும் தொழிலும் நின்றொழிந்து போயிருக்கிறது. வேந்தர்களும் செல்வந்தர்களும் வாழ்வார்கள். படைக்கு வந்து சேர்ந்த வீரர்களின் குடும்பங்களை எல்லாம் மரணம் விழுங்க தயாராகிக் கொண்டிருக்கிறது பேராசானே. காற்றெங்கும் விம்மல் ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கிறது எனக்கு. இந்த கொடுமழிவு தடுக்கப்பட வேண்டும். பறம்பின் மீது வேந்தர்கள் கோபம் கொள்ள எத்தனையோ காரணங்கள் உண்டு. ஆனால் பாரி அழியக்கூடாது பேராசானே. பாரியைப் போல அறவழிப்பட்டு ஒரு தலைவனை இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லை.
அப்படிப்பட்ட பாரி அழிக்கப்பட்டால் அறம் அழிக்கப்பட்டதாகவே பொருள். நீங்களும் நானும் அந்த அழிவுக்கான மூல முடிச்சுகளாக இருந்தோம் என்பதை நினைக்கும் போதே என்னுடைய உடல் நடுங்குகிறது பேராசானே. வாழ்வு எந்த கணத்திலும் முடிந்துவிடும். ஆனால் அறத்தின் அழிவுக்கான காரணம் நம் வாழ்வின் மீது படியுமேயானால் அதைவிட இழிவு வேறு எதுவுமே இல்லை பேராசானே. பொற்சுவையனுடைய குரல்ல இருந்த ஆவேசம் திசைவேளரை நடுங்க வச்சது. பாண்டரங்கினுடைய மேற்கூரைய தவறாக அந்துவன் வரைந்த போது பாண்டிய நாடு பாழ்படும் என்று அவர் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்துச்சு. அந்துவன் முதல்ல வரைஞ்சதுதான் சரி. நிகழப்போகக்கூடிய பேரழிவ பாண்டரங்கத்தின் மூலமா முன்னாடியே உணர்த்தி இருக்கிறது இந்த காலம். வைகையில வெள்ளம் பெருகுகிற அதே நாட்கள்ல தான் இந்த பேரழிவும் நடக்க போகுது. அன்னைக்கு நான் அதை தவறு அப்படின்னு சொல்லி மாத்தின. காலத்தை மாத்துறதுக்கு நான் யாரு? வெள்ளம் புரண்டோடக்கூடிய வைகையினுடைய கரையில இருந்த என்னைய அதே அந்துவன் அழைத்து வந்து அழிவினுடைய நாட்களுக்குள்ள நிறுத்தி இருக்கிறான். அந்த வரைபடத்துக்குள்ள இப்போ நானும் நிக்கிறேன். மாத்தி பாரு அப்படின்னு காலம் சொல்லுது. திசைவேளரனுடைய உள்ளுக்குள்ள புரண்டெழுந்த சொற்கள் தனக்குத்தானே உதிர்ந்து கரைஞ்சுகிட்டு இருந்துச்சு. செயலற்று நின்னுகிட்டு இருந்தாரு திசைவேளர். அவரை கூர்ந்து பார்த்தபடியே உட்கார்ந்திருந்தாங்க பொற்சுவை. அந்த சின்ன விளக்கினுடைய சுடர் உமிழக்கூடிய கரும்புகை மட்டுமே திசைவேளரனுடைய கண்ணுக்கு தெரிஞ்சது. அப்போ பொற்சுவை கேட்டா, இந்த போரை நிறுத்த வழியேதும் இல்லையா பேராசானே? நீங்கள் நினைத்தால் முடியும் என கருதுகிறேன். பேசக்கூடிய ஆற்றல் திசைவேளருக்கு இல்ல. ஆனாலும் முயற்சி பண்ணி சொன்னாரு. அந்த முயற்சியில் ஏற்கனவே தோற்றுவிட்டேன் இளவரசி. நிலைமான் கோல் சொல்லியாக இருக்க வாக்களித்த நான் இனி போரை வழிநடத்த மட்டுமே முடியும். அப்படியென்றால் வேற என்னதான் வழி பேராசானே? ரொம்ப நேரம் அமைதி நீடிச்சது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா திசைவேளர் சொன்னாரு, ஒரு வழி உண்டு இளவரசி, அதை உங்களால் மட்டுமே செயல்படுத்த முடியும். என்னால் செயல்படுத்தக்கூடிய வழியா? என்ன அது பேராசானே? தேவாங்கு என்னும் விலங்குக்காக இத்தனை ஆயிரம் மனிதர்களின் மரணம் நிகழ வேண்டுமா? இந்த கேள்வி பாரியின் முன்வைக்கப்பட வேண்டும். முல்லைக்கு தேர் தந்தவன் பல்லாயிரம் மரணங்களை தடுக்க தேவவாக்கு விலங்கை கொடுத்து உதவுவான் என்றே நம்புகிறேன். அவன் அந்த விலங்கை தர ஒப்புக்கொண்டால் பாண்டியனை இந்த போரிலிருந்து என்னால் வெளியேற்றிவிட முடியும் இளவரசி. பாண்டியன் வெளியேறிவிட்டால் சேரனும் சோழனும் ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த கணமே போர் முடியும் இளவரசி. பாரியிடம் இதை அப்படின்னு பொற்சுவை கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே திசைவேளர் சொன்னாரு, நீங்க இதை முயற்சி பண்ணா உங்களுடைய ஆசானான கபிலரின் மூலமா இதை செயல்படுத்த முடியும். திசைவேளர் இப்படி சொன்னதும் பொற்சுவை இதை பத்தி ஆழமா சிந்திக்க ஆரம்பிச்சா.
இங்க இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது நள்ளிரவு நெருங்கிக்கிட்டு இருந்துச்சு. போர் நிலத்தை பற்றிய செய்தியை சேகரிப்பதும் அதற்கு தகுந்த மாதிரி படை நிலை கொள்வதற்கான ஆலோசனை வழங்குவதுமா கருங்கைவாணன் ரொம்ப தீவிரமா இயங்கிக்கிட்டு இருந்தாரு. இந்த நாளுக்காகவே காத்திருந்த பொதியவற்பன் கருங்கைவாணனோட இணைந்து திட்டமிட்டுக்கிட்டு இருந்தான். அவனுடைய உத்தரவின் பேர்ல தான் போர்க்கள கொட்டுல ஆயுதவாரிகளினுடைய செயல்பாடுகள் தொடங்க ஆரம்பிச்சது. கொடுத்தனுப்பிய வரைபடத்தின் அடிப்படையில ஆயுதங்களை கொண்டு போறதுக்கு வாகனங்கள் தயார் நிலையில இருந்துச்சு. தனக்கு கீழே இருக்கக்கூடிய சேனைகளுக்கு தேவையான ஆயுதங்களை ஆயுதவாரி கிட்ட இருந்து பெற்றுத்தரக்கூடிய பொறுப்பு சேனை வரையறைத்தான் சார்ந்தது. அதனால சேனை வரையர்கள் எல்லாருமே படைக்கள கொட்டுல அவ்வளவு பேர் இருந்தாங்க. எல்லா இடத்துலயும் கூச்சலும் பேரோசையுமா இருந்துச்சு. இந்த பேரோசை எல்லாமே எதிரொலிக்காத அமைதி சோழனினுடைய கூடாரத்துக்குள்ள இருந்துச்சு. அங்க செங்கண சோழன், சோழவேளன், உதியஞ்சேரல் மூணு பேருமே இருந்தாங்க. குலசேகர பாண்டியன் நிலைமான் கோல் சொல்லியாக திசைவேளரை அறிவித்ததன் காரணத்தை தெரிஞ்சுக்க எல்லா வகையிலையுமே எல்லாரும் முயற்சி பண்ணாங்க. இருநாட்டு ஒற்றர் படைக்கும் அதுவே வேலையாகத்தான் இருந்துச்சு. திசைவேளர் கோல் சொல்லியாகி போர்க்களத்தையும் தேர்வு செஞ்சு கொடுத்துட்டாரு. மூன்று நாட்டு தளபதிகளும் நாளைய போருக்கான ஆயத்த வேலைகளை ஒருங்கிணைஞ்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வேந்தர்களினுடைய மனசுக்குள்ள ஆழமான சந்தேகம் ஊடுருவி இருந்துச்சு. இதை பத்தி தான் அவங்க தீவிரமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் சேர நாட்டு ஒற்றன் செய்தி ஒண்ணு கொண்டு வந்தான். இன்று பிற்பகலில் முசுகுந்தர் சிறைப்பிடிக்கப்பட்டு போர்க்களத்துக்கு வெளியில் கொண்டு செல்லப்பட்டுள்ளார் அப்படிங்கிற செய்தியை சொன்னான். ஒற்றனினுடைய செய்தி பேரதிர்ச்சியை உருவாக்குச்சு. நீ சொல்றது உண்மையா? ஏன், என்ன காரணம் அப்படின்னு அவன்கிட்ட அடுத்தடுத்த கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. ஆனா ஒற்றன் கிட்ட மிக குறைந்த விவரங்கள் தான் இருந்துச்சு. பாண்டிய பேரரசர் அருந்திய சுவை நீரில் நஞ்சு கலந்து சதி செய்ய முற்பட்டார் என்ற காரணத்துக்காக முசுகுந்தர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளார். ஆனால் பொதியவற்பன் உள்ளிட்ட யாருக்கும் இந்த செய்தி தெரியாது அப்படின்னு அந்த ஒற்றன் சொல்றான். கோல் சொல்லி யாருன்னு முடிவெடுக்க நடந்த கூட்டத்துலதான் இந்த முயற்சி நடந்ததாகவும் அந்த ஒற்றன் சொல்றான். குலசேகர பாண்டியனினுடைய செயல் மாற்றத்துக்கு இதுதான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டப்போ கேட்டுக்கிட்டு இருந்த மூணு பேருமே அதிர்ச்சியானாங்க. அப்போதான் உதியஞ்சேரலுக்கு தன்னுடைய கருங்குரங்கு குட்டி கத்தி துள்ளியது நினைவுக்கு வந்துச்சு. அன்னைக்கும் சுவைநீர் பருகக்கூடிய நேரத்துலதான் குரங்கு குட்டி அப்படி செஞ்சது. அப்படின்னா முசுகுந்தர் தொடர்ந்து சதி வேலையில ஈடுபட்டிருந்திருக்காரு அப்படின்னு நினைச்சாங்க. கபிலரோடு அவருக்கு இருந்த நெருக்கம் பற்றிய செய்தியும் அப்பப்ப பேசினாங்க. அதே சமயம் இன்னைக்கு சாயங்காலம் போர்க்களத்துல கோல் சொல்லிகளினுடைய அழைப்பை ஏற்று அனைவரும் வந்திருந்த போது முசுகுந்தர் மட்டும் இல்லாதது எல்லாருடைய நினைவுக்கும் வந்துச்சு. குலசேகர பாண்டியனினுடைய முகம் இன்று மாலை மிகவும் தெளிவு கொண்டிருந்ததற்கு காரணம் இதுதானோ அப்படின்னு சோழவேளன் கேட்டாரு. மூணு பேரோட மனசுக்குள்ள இருந்த சந்தேகம் நீங்கிய நிமிஷத்துல போர்க்கோட்டுல இருந்து மேல வந்த ஓசை கூடாரம் முழுமையும் கேட்டுச்சு. நாளைய போருக்கான ஆயுதங்களை கொடுத்தனுப்பக்கூடிய வேலையை ஆயுதவாரிகள் செய்து முடித்து விட்டனர் அப்படிங்கிற செய்தியை சொல்றதுக்காக வீரன் ஒருத்தன் உள்ள வந்தான்.
பொழுது மெதுவா விடிஞ்சது. கதிரவனினுடைய புத்தொளி எல்லா இடத்துலையும் படர்ந்த போது பகலினுடைய முதல் நாளிகை தொடங்குச்சு. திசைவேலர் தன்னுடைய கூடாரத்தை விட்டு வெளியில வந்து தேரேறினாரு. மாணவர்கள் எல்லாருமே முன்னாடியே புறப்பட்டு போயிருந்தாங்க. வழக்கமா காலையில கூடாரத்தை விட்டு வெளியில வந்ததும் கதிரவனை பார்க்கக்கூடிய திசைவேலர் இன்னைக்கு சரிந்து நீண்டு கிடக்கக்கூடிய தேரினுடைய நிழலையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. பெரும் மரணங்கள் நிகழக்கூடிய இந்த தட்டியங்காட்டு போர் தொடங்க இன்னும் மூன்று நாளிகையே இருக்கிறது அப்படின்னு அந்த நிழலையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு திசைவேலர். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.